அதே போன்றுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மா மின்கும் மின் அஹதின், உங்களில் ஒருவர் யதவல்லா, அவர் வுது செய்கின்றார்.
فيسبغ
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வுது செய்கிற நேரம் பரிபூரணமாக செய்கிறார். வுது செய்கிற நேரம் பரிபூரணமாக செய்கிறார். அப்படி அவர் வுது செய்து விட்டு சும்ம யகூல், வுது முடிந்தவுடனே அவர் சொல்கிறார், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. என்ன சகோதரர்களே, வுது எடுத்து விட்டால் மறக்காதீர்கள், 8 வாயிலின் சொந்தக்காரர்களாக மாறலாம். எப்படி? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. இந்த வார்த்தையை சொன்னால் இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி ஸமானியா, அவருக்காக சுவனத்தின் 8 வாயில்களும் திறக்கப்படுகின்றன. யதுஹுலு மின் ஐயிஹா ஷாஅ, அவர் விரும்பிய வாயிலினால் சுவர்க்கம் நுழைவார் என்று சொன்னாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் எப்படிங்க? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு. முஸ்லிம்ல வரக்கூடிய பலமான அறிவிப்பு இதுதான். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. அதுல அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லான்னு வாரது என்ன, அதை விடவும் தரம் குறைந்த ஹதீஸ் தான். எனவே நாங்க எங்கட வாழ்க்கையில எதை நேரடியா எடுக்கணும்? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி. இதான் முஸ்லிம்ல பலமானது. அடுத்தது முஸ்லிம்ல தான் வருது, அது அதை விட பலம் குறைந்தது. எனவே எந்த வார்த்தையை பாடமாக்குவோம்? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. வுது எடுத்து விட்டால் மறக்காமல் சொல்லி விடுவோம். படைத்தவன் ரப்பு மறுமையிலே 8 வாயினால் சுவர்க்கம் நுழைகிற பாக்கியத்தை தரலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, ஈமானை பலப்படுத்திக் கொண்டு 5 நேரம் தொழக்கூடிய அந்த தொழுகைக்காக வுது எடுக்கின்ற பொழுது அந்த துஆக்களை ஓதி சுவனத்தின் 8 வாயில்களுக்கும் சொந்தக்காரர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வோம். அதே நேரம் ஒவ்வொரு சுவன வாயிலுக்கும் ஒவ்வொரு அமலை குறிப்பிட்டு சொன்னார்கள். அந்தந்த வாயில்களுக்கான அமல்களை செய்து எந்த வினாடி நான் மரணித்தாலும் சுவனத்தின் ஏதாவது ஒரு வாயிலினால் சுவனம் நுழையக்கூடிய நிலையில் மரணிக்க நானும் நீங்களும் முயற்சி செய்வோமாக இருந்தால் இந்த உலகத்திலே உண்மை முஸ்லிம்களாக வாழலாம், உண்மை முஃமின்களாக வாழலாம். வல்லவன் ரஹ்மான் என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது உண்மையான முஃமின்களாக வாழ்ந்து உண்மையான முஸ்லிம்களாக மரணித்து மறுமை நாளையில் சுவனத்தின் 8 வாயில்களில் ஒரு வாயிலிலே சுவனம் நுழைகின்ற அந்த கூட்டத்திலே அதைவிட சிறப்பாக 8 வாயில்களாலும் அழைக்கப்படுகின்ற அந்த உத்தமர்கள் கூட்டத்திலே பேர் பதித்துக் கொள்கிற பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் வல்லவன் ரஹ்மான் தந்தருள வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.